பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இன்னைக்கு உலகம் முழுக்க பல்வேறு போர்களாக அது மாறிக்கொண்டிருக்குது. பிராந்திய போராக மாறி ஒரு பக்கம் ஹவுதிகளுக்கும் இந்த யூஏ யூகே கூட சண்டை, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யா போர், மறுபக்கம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்குமான போர், மற்ற மறுபக்கம் இஸ்ரேலுக்கும் இந்த ஹிஸ்புல்லாவுக்குமான போர் என்று இந்த போர் என்பது இந்த பலஸ்தீனுடைய விடுதலை விஷயத்தை, காசாவுக்கு கிடைக்கக்கூடிய நீதியுடைய விஷயத்தை இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் உடைச்சிருமுங்கிற ஒரு பயமும் அச்சமும் இன்னைக்கு நமக்குள்ள எழுந்து கொண்டிருக்குது. இதை குறித்த கேள்விகள் மற்றும் பல்வேறு பதில்களை குறித்து இந்த காணொலியில பார்க்க போறோம். பல சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தி பகிர்ந்து பலஸ்தீன் மக்களுக்கான துவாயை பெற்றுக் கொடுங்கள். வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, இரண்டு தினத்துக்கு முன்னாடி கரெக்டா பதினேழாம் தேதி ஈரான் என்ன பண்ணுச்சு, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பலூச்சிஸ்தான் என்ற இடத்துல ஒரு தாக்குதலை மேற்கொண்டுச்சு. இது எதற்கான நடவடிக்கைன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஜெய் அல் அதல் என்று சொல்லக்கூடிய ஒரு தீவிரவாத குழு ஈரானுக்கு எதிரான சதி திட்டங்களை அந்த நிலத்துல, அதாவது பாகிஸ்தான் மண்ணிலிருந்து செயல்படுத்தி கொண்டிருக்குது. இவர்களை இயக்கக்கூடியவர்கள் மொசாதா காணப்படுறாங்கிற ஒரு பெரும் குற்றச்சாட்டோடு இந்த தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு முன்னாடி சில மாதங்களுக்கு முன்னாடி ஈரான்ல இருந்த ஒரு முக்கியமான இடத்துல பதினோரு காவலர்களை வந்து சாரி ஒன்பது காவலர்களை வந்து மிகப்பெரிய அளவுல இந்த ஜெய் அல் அதல் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத குழு திட்டமிட்டு இந்த எல்லைக்குள்ள வந்து அவர்களை அந்த காவல் நிலையத்திலே வச்சு கொன்றுச்சு அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. ஸோ இந்த அடிப்படையிலையும் மேலும் இந்த மொசாது இந்த அஜய் அல் அதல் தீவிரவாத அமைப்பை பாகிஸ்தான்ல இருந்து என்ன சொல்றது என்கரேஜ் பண்றதன் மூலம் என்ன ஆகுது, அந்த இடத்துல ஒரு பிராந்திய போர் உருவாகும் அப்படிங்கிற விஷயம், மேலும் இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போருடைய திசை திருப்பப்படும் என்ற அடிப்படையில் ஒரு கூடுதல் எச்சரிக்கையாக ஈரான் என்ன பண்ணுது, இந்த தாக்குதலை நிகழ்த்தி இருக்கு. ஸோ இந்த தாக்குதல் நிகழ்த்தக்கூடிய சமயத்துல பாகிஸ்தான் நமக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் என்னன்னா, அடிப்படையில் ரேடார் சிஸ்டம் என்னாச்சு, சில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன் இந்தியாவிலேருந்து ஒரு ஒரு ராக்கெட் வந்து ஒரு நூறு நூற்றி இருபது கிலோமீட்டர் உள்ள ஒரு நாலு நிமிஷம் ட்ராவல் ஆகி விழுந்துருச்சு தவறுதலாக. ஸோ அந்த விஷயம் கூட அந்த ரேடானால அந்த சமயத்தில் கணிக்க முடிஞ்சிச்சு. பெரிய பதற்றம் இல்லை, உயிரிழப்பு கிடையாது. ஒரு நல்ல நிலையில ஒரு சரியான ஒரு போக்கில் வந்து பாகிஸ்தான் அதற்கான முடிவுகளை எட்டுச்சு. ஆனால் இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் ட்ரோன்கள் மற்றும் மிசைல்கள் அனுப்பப்பட்டிருக்குது. தங்களுடைய ரேடா ரேடார் சிஸ்டம் எந்த அளவு கோளாறு ஆயிருச்சு, கண்டுபிடிக்க முடியலையாங்கிற பல கேள்விகள் இன்னைக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட வேலையில பாகிஸ்தான் அந்த பதினேழுக்கு அப்புறம் பதினெட்டாம் தேதி நடத்தின அந்த தாக்குதல் இருக்குல்ல, அதை குறித்த செய்தி நம்ம இங்கே ஆழமா பார்க்கணும். பாகிஸ்தான் இப்படி ஈரானை நோக்கி நடத்தின பின்னாடி அதற்கான ஒரு பதி ஒரு ஒரு பதிலை வந்து இந்தியா எப்படி கொடுத்துருக்குன்னா, ஈரான் செய்தது சரி அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் பக்கம் நின்றுருக்குது. ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் என்ன சொல்றாருன்னா, ஈரானுடைய தெஹ்ரான் நகருக்கு போய் வெளியுறவுத்துறை அமைச்சராக அமீர் அப்துல்லாவை சந்திச்சு பல விஷயங்களை பேசிட்டு வர்றாரு. அவர் ஈரான் ஆதரவு நிலைப்பாட்டில் எப்படி சொல்றாருன்னா, ஈரானை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் இருக்கக்கூடிய தீவிரவாத நடமாட்டத்திற்கு எதிராக நடத்தக்கூடிய இந்த போரை நாங்கள் வரவேற்கின்றோம். தீவிரவாதம் எந்த வடிவில் வந்தாலும் இந்தியா என்ன பண்ணும், அதை வந்து அகேன்ஸ்ட் பண்ணும். குறிப்பாக பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த தீவிரவாதத்தை கடுமையாக எதிர்க்கும் சொல்லிட்டு ஜெ ஜெய்சங்கர் அவர்கள் பதிவு போட்டாங்க. சில கா செய்திகள் நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இப்போ இந்த கண்ணோட்டத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் நாம் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, பலஸ்தீன் இஸ்ரேல் போரை மடைமாற்றக்கூடிய வேலையை இந்த இரண்டு நாடுகளும் பாகிஸ்தான் மற்றும் ஈரான் செய்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியில இன்னைக்கு கூடுதலாக பாகிஸ்தான் மேல மட்டும்தான் நம்மளால குற்றச்சாட்டு செலுத்த முடியுது. காரணம் என்ன கேட்டா, ஈரான் ஈரான் தான் இன்னைக்கு நல்லா சொல்லணும்னா இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல பலஸ்தீன் மக்களுக்கு நேரடியாக உதவக்கூடிய இடத்துல ஹமாஸுக்கு ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டண்ட்டை வச்சு இந்த போரை வந்து ஒரு நல்ல முறையில் கொண்டு போய் ஒரு விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும் போராடக்கூடிய ஒரு நாடாக ஈரான் தான் இன்னைக்கு காணப்படுது. அதை மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் ஈரான் செய்த அந்த தாக்குதலுக்கு ஈரானை விட இன்னைக்கு பாகிஸ்தான் ஆட்சிய விளைவு என்பது இன்னைக்கு மிகப்பெரிய கேள்விக்கும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு கொடூர தன்மையாகவும் காணப்படுது. ஆனால் பாகிஸ்தான் இப்படி செஞ்சதன் விளைவு அதுக்கு பின்னாடி சில அரசியல் நிகழ்வு இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வரக்கூடிய கால காரியமாக காணப்படுகிறது. ஸோ இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அவங்க தீவிரவாத இலக்கை நோக்கி தாக்குதல் நடத்திட்டாங்க. பாகிஸ்தான் என்ன சொல்லுது, நாங்களும் தீவிரவாத இலக்கை நோக்கி தாக்குதல் நடத்திருக்கோம்னு சொல்லுது. ஈரான்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது நபர்கள் இறந்திருக்காங்க, நாலு குழந்தைகள் மற்றும் பல்வேறு நபர்கள், ஈரான் அல்லாத நபர்கள் கூட இந்த இந்த தாக்குதலில் இறந்திருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட தாக்குதல் நடந்த பின்னாடி இந்த தாக்குதல் நட அதாவது பாகிஸ்தான் தாக்கு அதாவது ஈரான் தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னாடியே டெவோஸ் என்று சொல்லக்கூடிய பொருளாதார மாநாடு வந்து நடந்துட்டு இருக்குது. இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய அதிபர் அங்கே இருக்கிறாரு. உடனடியாக பாகிஸ்தானுக்கு கிளம்பி வர்றாரு. வந்த பின்னாடி என்ன சொல்றாருன்னு, பாகிஸ்தானுடைய தூதர் இருப்பார்ல ஈரான்ல, அவர் உடனடியாக கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க டெவோஸ்ல மாநாட்டில் இருந்த ஈரானுக்கான பாகிஸ்தான் தூதரை திருப்பி அனுப்பிடுறாரு. நீங்க எங்க நாட்டுக்கு வராதீங்க, உங்க ஈரான்ல இருந்துக்கங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு கருத்து முரண்பாடு, ஒரு நட்புறவு நட்புணர்வு கொண்ட ஒரு சகோதரத்துவம் கொண்ட இரண்டு நபர்களும் முஸ்லீம்கள், முஸ்லீம் ஆட்சியாளர்கள். அப்ப இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஏன் இவர்களுக்குள்ள இந்த கருத்து முரண்பாடு வருது அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வியில தான் இந்த டிவோர்ஸ் மாநாட்டில் வந்து வெளிவந்து பேட்டி கொடுத்த ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் அப்துல்லா தெளிவா சொல்றாரு, நாங்கள் எல்லாமே சகோதரர்கள், எங்களுக்குள்ள எந்த கருத்து முரண்பாடும் கிடையாது. கூடுதலா சொல்லணும்னா இந்த ஜெய் அல் அதல் சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பை பத்தி பல முறை பாகிஸ்தான்ல நாங்க பேசியிருக்கிறோம், அந்த அதிகாரிகள் கூட பேசியிருக்கோம். இவங்களுடைய செயல்பாடு எல்லாமே எந்த அளவுனா பாகிஸ்தானுக்கும் ஈரானுடைய இறைமை இறையாண்மைக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. இந்த ஜெய் அல் அதல் என்ற அமைப்பை நம்ம ஒழிக்கணும்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஆல்ரெடி பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. சொன்ன வேலையில கூட ஏன் ஒரு முன்னறிவிப்பு செய்யாம அடிச்சீங்க அப்படிங்கிறதா இன்னைக்கு பாகிஸ்தானுடைய கேள்வியா இருக்கு. ஸோ இந்த அடிப்படையில் பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லை பகுதியில் உள்ள குடிமக்கள் கிராமத்தின் மீது பாகிஸ்தானின் தாக்குதல் நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம். அதாவது பாகிஸ்தான் நடந்தது எல்லாமே சிவிலியன் இருக்கக்கூடிய பகுதியிலாக இருக்கு, அதனால் கடுமையான முறையில் கண்டிக்கின்றோம். இருந்த போதும் தெஹ்ரான், அதாவது ஈரானுடைய தெஹ தலைநகரம் தெஹ்ரான் மற்றும் பாகிஸ்தானுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய இஸ்லாமாபாத் உறவுகளை பலவீனப்படுத்த எதிரிகளை அனுமதிக்க மாட்டோம். இரு நாடுகளுக்கும் இடையே நல்ல அண்டை நாடு உறவு இருக்கு, சகோதரத்துவம் என்ற கொள்கையை நாங்கள் கடைபிடிக்கிறோம். எங்கள் நாடுகள் மத்தியில இந்த மத்தியில வந்து இராணுவம் ஒற்றுமையோடு காணப்படுகிறது. எவ்வாறாயினும் ஈரான் எல்லையில் பாதுகாப்பிற்கு ஆபத்தை விளைவிக்கும் பாகிஸ்தானின் தளங்கள் மற்றும் ஆயுதமேந்திய பயங்கரவாத குழுக்களை நிறுவுவதை தடுப்பதில் பாகிஸ்தானின் நட்பு அரசாங்கம் தனது கடமைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று பல முறை நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவ்வளவு கூடுதலான எச்சரிக்கை செய்தும் இவ்வளவு அறிவிப்புகளை கொடுத்தும் கால அவகாசம் கொடுத்தும் இந்த பாகிஸ்தான் அந்த விஷயத்தை செய்யாதனால இன்னைக்கு ஈரான் போய் அந்த பாகிஸ்தானுடைய பலுச்சிஸ்தான் என்ற இடத்துல தாக்குதல் நடத்தியிருக்கு அப்படிங்கிறதா உண்மையான செய்தி. அந்த தீவிரவாத குழு, அதாவது ஜெய் அல் அதலுக்கு பின்னாடி மொசாத் இயங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பிரதான குற்றச்சாட்டு. மறுபக்கம் குர்திஸ்தான்ல இருக்கக்கூடிய சில இடங்கள் மேல தாக்குதல் நடந்துச்சு. குறிப்பாக ஈராக்ல இருக்கக்கூடிய இரண்டு இடங்கள், ஒரு இடம் பார்த்தீங்கன்னா எர்பில் மற்றும் வந்து எட்லி என்று சொல்லக்கூடிய இரண்டு இடங்கள்ல தாக்குதல் நடந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மொசாதுடைய ஹெட் குவார்டர்ஸே அந்த இடத்துல தான் இருந்திருக்கு. ஸோ அவங்க மேலே தாக்குதல் நடத்திருக்குது. ஸோ இவ்வளோ பெரிய இந்த மொசாதுடைய வலைப்பின்னல்கள் சூழ்ச்சிக்கு எதிராக ஈரான் இன்னைக்கு ஃபைட் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் ஈரானுடைய அந்த நகர்வையும் இந்த சொல்லப்போனால் ஈரான் இந்த போரை, பலஸ்தீன் போரை எந்த அளவு வெற்றிகரமாக கொண்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை கூட புரியாமல் இன்னைக்கு பாகிஸ்தான் பதிலடி அப்படிங்கிற பேர்ல நாங்களும் தீவிரவாத நடமாட்டம் இருக்கக்கூடிய ஈரானுடைய பகுதியில் அடிப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒன்பது நபர்களை கொன்றுச்சு. அப்ப பாகிஸ்தான் பின்னாடி யார் இருக்கா, என்ன வகையான சூழ்ச்சி இருக்கு அப்படிங்கிறத கூடுதலாக இங்கே பார்ப்போம். பாகிஸ்தானுடைய ஐ ஐஎஸ்ஐ என்று சொல்லக்கூடிய உளவு அமைப்பு, அதே மாதிரி அமெரிக்காவுடைய சிஐஏ என்று சொல்லக்கூடிய உளவு அமைப்பு, இந்த இரண்டு உளவு அமைப்பும் இதில் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. கடந்த காலங்களில் இம்ரான் கூடிய இம்ரான் கானுடைய ஆட்சி காலம் அவ்வளவு அருமையா இருந்துச்சு. இம்ரான் கான் பார்த்தீங்கன்னா மாஸ்கோல நடந்த ஒரு மீட்டிங்ல கலந்து பேசிட்டு இருக்கிறாரு. அப்பதான் உக்ரைன் ரஷ்யா போருடைய நிகழ்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. அந்த வேலையில இவர் ரஷ்யா ஆதரவு நிலைப்பாட்டு எடுக்கிறார் இம்ரான் கான். அது இல்லாம இம்ரான் கான் ஆட்சிக்கு வந்த பின்னாடி பல பொருளாதார முன்னேற்றங்களை கொண்டு வராரு. பல விஷயங்கள்ல வந்து கா காம்ப்ரமைஸ் ஆகாம அமெரிக்காவுக்கு எதிராக போராடுறாரு. அமெரிக்கா நீங்கள் எங்களது அடிமையாக எங்களை வைக்க முடியாது, நாங்கள் இந்த காலனி ஆதிக்கத்துக்கு கீழேலாம் கிடையாது, நாங்கள் நிமிர்ந்து நிற்போம், எங்களுக்கு இறையாண்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இம்ரான் கான் கடுமையான முறையில விமர்சனமும் செஞ்சிருக்கிறார். அதே போல இன்னைக்கு வரைக்கும் ஓட்டிங் போல்ல பாத்தீங்கன்னா அதிகமான ஒரு மக்களால் விரும்பக்கூடிய ஒரு நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா இம்ரான் கான். ஸோ இப்படிப்பட்ட இம்ரான் கானுடைய ஒரு நடுநிலைத்தன்மை கொண்ட ஒரு ஆட்சி முறையை இவர்கள் வீழ்த்த வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். அந்த அடிப்படையில் தான் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து இம்ரான் கானை ஆட்சியிலிருந்து இறக்கி விட்டார்கள். ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டு காலங்களில் பார்த்தீங்கன்னா ராணுவ புரட்சி அதிகமாக நடைபெற்றிருக்குது. அடிப்படை காரணம் அங்கே நிலையான ஆட்சி இருப்பது கிடையாது. நல்ல ஒரு ஆட்சியாளன் வருவான், திடீர்னு ராணுவ புரட்சி நடக்கும். எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்காவுடைய தூண்டுதல் பெயரில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ராணுவ அமைப்பு மற்றும் இந்த உளவு பிரிவை இந்த வேலையை செஞ்சிருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக டொனால்டு லூ என்று சொல்லக்கூடிய மத்திய மத்திய மற்றும் தெற்காசிய நாடுகளுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், மேலும் அமெரிக்க தூதராக இருக்கக்கூடிய பாகிஸ்தானை சார்ந்த ஆசாத் மஜீத், இந்த இரண்டு பேரும் உரையாடின ஒரு உரையாடல் என்பது இன்னைக்கு வந்து இன்டர்செப்ட் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க தளத்தில் வெளியாயிருந்துச்சு. ஸோ இந்த உரையாடல் ரகசியமா இருந்துச்சு, இன்னைக்கு வெளியே வந்துருச்சு. அந்த உரையாடலில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இம்ரான்கானுடைய நிலைப்பாடு சரியில்லை, அவர் நடுநிலையிலேயே அக்ரஸிவ் நடுநிலையா இருக்கிறாரு, அதனால இவருடைய ஆட்சியெல்லாம் நமக்கு செட் ஆகாது, இவர் ஆட்சியை கலைக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட சிஐஏ என்று சொல்லக்கூடிய அமெரிக்க உளவு அமைப்பும் ஐஎஸ்ஐ என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பும் ஒன்றாக சேர்ந்து இந்த வேலையை செஞ்சிருக்கு, இம்ரான் கானை ஆட்சியிலிருந்து கவிழ்த்திருக்கு அப்படிங்கிறதா கூடுதல் செய்தியாக காணப்படுது. ஸோ இந்த வேலையில தான் இந்த தாக்குதல் கூட அமெரிக்காவுடைய தூண்டுதல் மூலம் இவங்க பதில் தாக்குதல் என்ற அடிப்படையில் ஏற்படுத்தி இருக்கலாம் அப்படிங்கிறதா பல போர் வல்லுநர்களுடைய ஐயமாக காணப்படுகிறது. இந்த பாகிஸ்தான் ஈரான் மேல நடத்தின தாக்குதலில் ஐஆர்ஜிசியுடைய ஈரானுடைய முக்கியமான ஒரு தலைவரும் இறந்ததான செய்திகள் நம்மளால கிடைக்க முடியுது. அப்ப இந்த ஈரானுடைய நடவடிக்கை என்பது ஒரு துரிதமான நேர்த்தியான நடவடிக்கை நம்ம சொல்லலாம். இந்த பக்கம் காசா மக்களுக்கான விடுதலைக்கான எல்லா விஷயங்களையும் ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட்டை வச்சு மூவ் பண்ணிட்டு இருக்கு. மறுபக்கம் உலகத்துல எந்த இடத்துல மொசாதுடைய வலைப்பின்னல்கள் இருந்தாலும் அதை நோக்கி இலக்கு வைத்து தாக்கவும் சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடையும் எடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த சூழல்ல கூட இன்னைக்கு சியா சுன்னி பிரச்சனையை மீண்டும் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள், விடவே மாட்டேங்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய ஈரான் சியாவை சியா என்ற கொள்கையை பின்பற்றி கொண்டிருக்கிறது, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடியவர்கள் சுன்னி முஸ்லீம்களா இருக்காங்க. அப்ப சியா சுன்னி அடிக்கிறான் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையாக இதை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் நான் சொன்ன மாதிரி எர்பில் ஆகட்டும், அது மாதிரி எட்லி என்று சொல்லக்கூடிய இந்த சிரியா மற்றும் ஈராக் பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மேலேயே இந்த ஈரான் தாக்குதல் நடத்தி ஒரு சொந்த இன மக்களையே கொலை இனஅழிப்பு செய்யக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஈரான் செயல்படுதுன்னு சொல்லக்கூடிய அப்பட்டமான குற்றச்சாட்டு இன்னைக்கு இந்த அமெரிக்க சங்கிகள் மற்றும் யூத சங்கிகள் ஃபேக் ஐடியில் இருந்து கொண்டு இன்னைக்கு பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இது முற்றிலுமான பொய்யான செய்தி. ஈரானை பொறுத்த வரைக்கும் நம்ம சியா என்ற அந்த கண்ணோட்டத்தையே பார்க்கக்கூடாது, அவர்கள் அதை விரும்பவும் கிடையாது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி பாகிஸ்தானுடைய முக்கியமான நகர்வை பத்தி இங்க சொல்லணும். பிரிக்ஸ் என்ற அந்த அமைப்பு இருக்குல்ல, இந்த அமைப்புல பாகிஸ்தானை சேர்ப்பதற்கான அப்ளிகேஷன் வந்து இன்னைக்கு வந்து தாக்கல் செஞ்சிருக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி. அந்த அப்ளிகேஷன் கூட இன்னைக்கு ரஷ்யா பரிந்துரை செய்து எப்படியாவது பிரிக்ஸ்ல வந்து இந்த பாகிஸ்தானை சேர்த்து விடணும்னு முயற்சி பண்றாங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஈரான் பிரிக்ஸ்ல இருக்குது, அதே போல வந்து எகிப்து இருக்குது. ஸோ பாகிஸ்தானை சேர்த்து கொள்ள வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடு இருக்கக்கூடிய வேளையில இந்த சம்பவங்கள் நடந்திருக்குது. ஒருவேளை பிரிக்ஸ்குள்ள போயிட்டா இன்னைக்கு வந்து பாகிஸ்தானுடைய நிலைப்பாடு மாற்றி அமையும் என்ற அடிப்படையில கூட ஒரு அச்சத்துல கூட அப்படிலாம் கிடையாது. அமெரிக்காவுடைய அடிமை தான் இந்த பாகிஸ்தான், என்னைக்குமே பாகிஸ்தான் சொல்வதை தான் இந்த அமெரிக்கா சொல்வதை தான் இந்த பாகிஸ்தான் கேட்கும் என்ற அடிப்படையில கூட இந்த தாக்குதல் என்பது நடத்த தூண்டி இருக்கலாம் அப்படிங்கிற கண்ணோட்டத்திலையும் பார்க்க முடியுது. இப்ப மேலும் இந்த ஈரானை குறித்து இந்த சியாக்களை குறித்து நம்ம பார்ப்போம். ரெண்டாயிரத்தி மூணுல ஈரான்ல ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து சியாக்கள் கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல அங்க இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனி ஆகட்டும் இன்னும் பல்வேறு நபர்கள் இந்த சியா சுன்னி பிரச்சனையை பற்றிய ஆழமான விஷயங்களை பேசுறாங்க. அந்த பேச்சில் என்ன சொல்றாங்கன்னா, இங்கு சியா சுன்னி பிரச்சனையே நமக்கு இருக்கக்கூடாது, நமது எதிரி இலக்கு யாரு, இந்த யூத ஜியோனிச சிந்தனை கொண்டவர்கள் என்ற ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாரு. ஸோ அதே ரெண்டாயிரத்தி மூணுல லெபனான்ல ஹசன் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் ஒரு பெரிய கூட்டத்தை ஏற்படுத்துறாரு. ஹசன் நஸ்ருல்லாவுடைய இந்த ஹிஸ்புல்லா படையை சார்ந்தவர்கள், லெபனான்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே ஹசன் நஸ்ருல்லாவுடைய பேச்சை வந்து ஆர்வத்தோடு லட்சக்கணக்கான மக்கள் கேட்பாங்க. அந்த அளவு ரொம்ப கூர்மையாகவும் ரொம்ப ஒற்றுமையாகவும் இந்த முஸ்லீம் உம்மாவை ஒன்றுபடுத்தக்கூடிய விஷயத்துல இந்த ஹசன் நஸ்ருல்லா செயல்படுவார். அப்படி ரெண்டாயிரத்தி மூணுல அவர் பேசின பேச்சுல அவர் தெளிவா ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நாம் சியா சன்னி சுன்னி என்ற பிரச்சனையை தூக்கி மூளை மூலையில வச்சிருவோம். சியா சுன்னி அப்படின்னு நம்ம சண்டை போட்டுக்கிறனால யாருக்கு பல பயன்? அமெரிக்கா, இந்த இஸ்ரேலுக்கு தான் பையன். ஆனால் இந்த சண்டைகளை நாம் தீர்த்து கொள்வோம், நமக்குள்ள அதெல்லாம் வேணாம், நாம் ஒட்டுமொத்த முஸ்லீம் உம்மத்தாக இருந்து போராடுவோம். நமது எதிரி யார் தெரியுமா? மொசாது சிஏஏ தான். ஆப்கானிஸ்தான்ல உள்ள போய் அமெரிக்கா அவ்வளோ பெரிய அட்டுழியம் பண்ணான். அவன் சியான் அடிச்சானா இல்ல சுன்னின்னு அடிச்சானா இல்ல இந்த இரண்டு பிரிவுகள் வேறு வேறுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் மாத்தி மாத்தி வேற வேற மாதிரி கொலை செஞ்சானா? அவன் கண்ணோட்டத்தில் எல்லாமே முஸ்லீம்கள் என்று தான் பார்க்கிறான். முஸ்லீம்களை இனஅழிப்பு செய்ய வேண்டும், இன்னும் முஸ்லீம்களை கருவறுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் பார்த்து கொண்டிருக்கின்றான். அதனால சியா சுன்னி பிரச்சனையை நாம் எழுப்பவே கூடாது, நாம் அதை மறந்து விட வேண்டும். நமது ஒட்டுமொத்த இலக்கு எல்லாமே இந்த மத்திய கிழக்கில் இந்த அமெரிக்கா இஸ்ரேலுடைய நாட்டாமை தன்மையை நீக்க வேண்டும், மத்திய கிழக்கை சுதந்திரமாக மாற்ற வேண்டும் என்ற அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபடணும் அப்படிங்கிறது ஹசன் நஸ்ருல்லாவுடைய பேச்சு ரெண்டாயிரத்தி மூணு காணொலி இன்னைக்கும் இணையதளத்தில் கிடைக்குது. அப்ப அப்படிப்பட்ட நிலையில தான் இன்னைக்கு எல்லாம் கலைந்து ஒற்றுமையோடு இருக்கணும் அப்படிங்கிறத சியாக்கள் விரும்புறாங்க.
குறிப்பாக சியாக்களை தாண்டி அது சியாக்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹசன் நஸ்ருல்லா, அயத்துல்லா கொமைனி இது போன்ற நபர்கள் விரும்புறாங்க. அப்ப இது ஏன் இன்னைக்கு பல நபர்களுக்கு புரியவில்லை? அவர்களுடைய முன்னெடுப்பை கேள்விக்குறிக்குள்ளாக்குறாங்கல்ல. சியாக்கள்னால என்ன பண்ணுவாங்க, அவர்கள் கொலை செய்வார்கள், அவர்கள் வந்து முனாஃபிக் தன்மையோடு இருப்பார்கள் என்று ஐயத்தோடு இன்னைக்கு கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இப்ப நாம் சியாக்களை தூக்கி கொண்டாடவில்லை, கொள்கை அளவுல இன்னைக்கு அவர்களுக்கு நமக்கு முரண்பாடு இருக்கு, பல விஷயங்கள முரண்பாடு இருக்குது. இருந்த போதும் அவர்கள் அதெல்லாம் கலைந்து, இப்ப எங்க நம்ம சொல்றோம்ல, எல்லா அமைப்புகள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தௌஹீத் ஜமாத் இருக்கு, ஜாக் இருக்குது, இன்னும் பல்வேறு அமைப்புகள்லாம் இருக்குது. ஆனா ஒரு பிரச்சனையினால எல்லாம் என்ன என்ன பண்றாங்க, ஒன்று சேர்ந்து கொள்கிறார்கள். எனது ரப்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், எனது ரசூல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த அடி அடிப்படையில உலக முஸ்லீம் எவ்வளவு கருத்து முரண்பாடு இருந்தாலும் ஒன்று சேர்றாங்கல்ல. நபி ஸல்லல்லாஹு ஏதாவது பிரச்சனைனா ஒன்று சேர்றாங்க, குரானுக்கு ஏதாவது ஆபத்து, குரானை கேவலப்படுத்திட்டானா ஒன்று சேர்றாங்க. இந்த ஒற்றுமையின் அடிப்படையில் எப்படி கட்டி எழுப்பப்படுகிறதோ அது போல இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனையில நாம் அதெல்லாம் கலைந்து ஒற்றுமையாக போராடுவோம் என்பதுதான் இன்னைக்கு சிரியாவாகட்டும் மற்றும் அங்க இருக்கக்கூடிய ஈராக் ஆகட்டும், ஈரான் ஆகட்டும் மற்றும் லெபனானில் இருக்கக்கூடிய இந்த சியா குழுக்களுடைய எண்ணங்களாக காணப்படுகிறது. ஸோ இதை மடைமாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில தாங்கள் தான் இந்த முஸ்லீம் உம்மத்துடைய தலைமை என்று சொல்லக்கூடிய சுன்னி கொள்கையை பின்பற்றக்கூடிய சவுதி அரேபியா, யுஏஇ போன்ற நாடுகள் இந்த போர்ல எட்டி கூடி பார்க்கல, சிறு உருவி உதவி கூடி செய்யல. அப்ப இந்த அளவு இன்னைக்கு கீழ்த்தரமா இருக்கிறாங்க. அப்படிங்கும் போதே இந்த பிரச்சனை எந்த அளவு சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத நாம் கூடுதலாக நாம் பார்வைக்கு கொண்டு நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.